இந்த காணொளியை பார்வையிடுகின்ற அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இந்நேர வணக்கம். சமகால அரசியல் நிலவரம் தொடர்பாக ஒரு தெளிவை ஏற்படுத்துவதற்காக இந்த பதிவு செய்யப்படுகின்றது. இப்போது தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துகின்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, அல்லது அபிவிருத்தியை முன்னிறுத்துகின்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, தமிழ் மக்களுக்கான உரிமை சார்ந்த அரசியலை இவர்கள் செய்கின்றார்களா என்ற கேள்வியை கேட்டோம் என்று சொன்னால் வெளிப்படையாகவே அது இல்லை என்றுதான் பதில் வருகின்றது. தமிழ் மக்களுக்காக வேண்டி அரசியல் செய்பவர்கள் எப்பொழுதும் தமிழ் மக்களினுடைய தீர்வை நோக்கியதாக அந்த தளங்களை பலப்படுத்துகின்ற வகையில் அரசியலை கட்டமைக்க வேண்டும். மக்களையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும், மண்ணையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும், மண் சார்ந்த வளங்களையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும், எதிர்கால தலைமுறையினையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் அரசியல் கட்டமைக்கப்பட்டிருக்க வேண்டும். தமிழ் மக்களினுடைய தனித்துவத்தை இழக்காதவர்களாக, எதிர்கால தலைமுறையும் இழக்காமல் அந்த உறுதியான தளத்தில் நிலை கொண்டதாக தமிழ் தேசிய அரசியல் கட்டமைக்கப்பட்டு தமிழ் மக்களினுடைய அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அந்த அரசியல் கட்டமைக்கப்பட்டு மேல் நகர்த்தப்பட வேண்டும். அப்போதுதான் அது சரியான தெளிவான அரசியல் நகர்வாக அது பார்க்கப்படும். ஆனால் இப்போது இருக்கின்ற அரசியல் கட்சிகள், அது தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துகின்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, அல்லது அபிவிருத்தியை முன்னிறுத்துகின்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, இவர்கள் மக்களை முட்டாள்களாக்கி முட்டாள் கூட்டத்தில் அரசியல் செய்வதை போன்று ஒரு அரசியல் தெளிவற்றவர்களாக எல்லோரும் அரசியல் செய்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன், மக்கள் அரசியல் தெளிவு கொண்டவர்களாக மாறுகின்ற போதும் மக்களை ஏமாற்றுகின்ற அரசியலை இவர்களால் செய்ய முடியாது. எனவே மக்கள் எப்பொழுதும் அரசியல் தெளிவு கொண்டவர்களாக மாற வேண்டும். அண்மையில் ஒரு கட்சியினுடைய பிரதிநிதி ஒருவர் இந்திய நாட்டினுடைய மதிப்புக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க சென்ற போது இந்தியாவினுடைய பாதுகாப்பு முக்கியம் என்ற அடிப்படையில் அவர் பேசியிருந்தார். இந்தியாவினுடைய பாதுகாப்பு இந்தியாவுக்கு முக்கியம், அதை இந்தியா பார்த்துக்கொள்ளும். ஆனால் தமிழ் மக்கள் மத்தியில் நீங்கள் அரசியல் செய்பவர்கள் தமிழ் மக்களை எந்த அடிப்படையில் தமிழ் மக்களை பலப்படுத்தி இருக்கின்றீர்கள்? அரசியலில் ஒற்றுமைத்தன்மையாக ஒரு திரட்சி கொண்ட மக்கள் கூட்டமாக எங்களது மக்களை மாற்றி இருக்கின்றீர்களா? அல்லது நிதியில் ஒரு வங்கி முறைமையினூடாக மக்களினுடைய நிதியை ஒருங்கிணைக்கக்கூடிய விதத்தில் நிதி பலத்தை ஏற்படுத்தி இருக்கின்றீர்களா? இல்லை. எது ஒன்றிலும் மக்களை பலப்படுத்தாது மக்களை ஏமாற்று அரசியல் செய்து தங்களினுடைய சுகபோக வாழ்க்கைகளையும் தங்களினுடைய சுய இருப்பையும் சொத்துக்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்கான அரசியலையே இந்த கட்சிகளினுடைய தலைவர்கள் பெரும்பாலானவர்கள் செய்கின்றார்கள்.
எப்பொழுதும் மக்கள் பலமாக இருந்தால்தான் அது அரசியல் பலம். ஏனென்றால் அரசியல் தீர்வு என்பது அரசியல் கட்சிகளுக்கு அல்ல, அது அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களுக்கு அல்ல, மக்களுக்கு தான் அரசியல் தீர்வு. மக்கள் எடுக்கின்ற முடிவு தான் அரசியலினுடைய முடிவாக, பிரதிபலிப்பாக நீங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் பிரதிபலிக்க வேண்டும். அவ்வாறான ஒரு அரசியல் கட்டமைக்கின்ற போது தான் அந்த அரசியல் மக்களுக்கான அரசியலாக இருக்கும். ஆனால் இப்போது இருக்கின்ற அரசியல் மக்களுக்கான அரசியலா என்று கேட்டால் இல்லை. மக்களை பாதுகாப்பதற்குரிய எந்த ஒரு கட்டமைப்பும் இல்லை, மக்களுடைய தனித்துவங்களை பாதுகாப்பதற்குரிய எந்த ஒரு கட்டமைப்பும் இல்லை, மண்ணை பாதுகாப்பதற்குரிய எந்த ஒரு கட்டமைப்பும் இல்லை, அடுத்த தலைமுறையை பாதுகாப்பதற்கு எந்த ஒரு கட்டமைப்பும் இல்லை. மக்கள் சொல்லொண்ணாத துயரங்களையும் ஈடு செய்ய முடியாத இழப்புகளையும் சுமந்தவர்களாக அரசியல் தீர்வுக்காக வேண்டி இப்போதும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பாதுகாப்பதற்கு, அதை பெற்றுக் கொடுப்பதற்கு மக்களுடைய பிரதிபலிப்பாக கட்டமைப்புகளை ஏற்படுத்தி அரசியல் சார்ந்த தீர்வை பெற்றுக் கொள்வதற்கு அணுகுகின்ற நடைமுறைகள் ஏதாவது இருக்கின்றது என்று கேட்டால் இல்லை. எனவே கடந்த காலங்களில் மக்கள் கசப்பான அனுபவங்களினூடாக தமிழ் மக்களினுடைய அரசியல் தீர்வை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டிதான் அவர்கள் சொல்லொண்ணாத விலை உயர்ந்த மதிப்பிட முடியாத தியாகங்களை எல்லாம் செய்திருக்கின்றார்கள். எனவே மக்களினுடைய தியாகங்களை கொச்சைப்படுத்துகின்ற விதத்தில் இன்றைய அரசியல் சூழல் மாறியிருப்பது உண்மையில் வேதனை அளிக்கின்றது. நாங்கள் எப்பொழுதும் மக்களுக்கான அரசியல் தளங்களை கட்டமைத்து மேல் நகர்த்த வேண்டும். அப்போதுதான் சரியான தெளிவான அரசியலை, மக்களுக்கான அரசியலை கட்டமைக்க முடியும். இன்னொரு விடயத்தை கூற முடியும். நாட்டில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட ஒரு கசப்பான நிகழ்வுக்கும் இனப்பிரச்சனைக்கு காரணமாக அமைந்தது அடிப்படை என்ன என்பது கூட தெரியாமல் சில அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் மக்களை ஏமாற்றுகின்றார்கள். நாட்டில் இனப்பிரச்சனை தோன்றுவதற்கு அடிப்படையாக அமைந்தது நாட்டினுடைய சட்டம் இயற்றுகின்ற துறையாக இருக்கின்ற பாராளுமன்றத்தில் இயற்றப்படுகின்ற சட்டங்களில் சிறுபான்மை மக்களாக இருக்கின்ற தமிழ் மக்கள் அல்லது தமிழ் பேசும் மக்களுக்கு செல்வாக்கு செலுத்துகின்ற அதிகாரம் என்பது போதாமல் இருக்கின்றது. அது வாக்கெடுப்பாக ஒரு சட்டம் மாற்றி அமைக்கின்ற போது அது மக்களை பாதிக்கின்ற வகையில் அல்லது சிறுபான்மை சமூகங்களை ஒடுக்குகின்ற வகையில் அந்த சட்டங்கள் இயற்றப்படுகின்ற போது அந்த சட்டங்களில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற அல்லது அதை மாற்றி அமைக்கின்ற அதிகாரம் பலம் என்பது போதாமல் இருக்கின்றது. எனவே ஏதோ ஒரு பொறிமுறையின் அடிப்படையில் அந்த சட்டம் இயற்றுகின்ற போது அந்த இயற்றப்படுகின்ற சட்டத்தில் தமிழ் மக்களும் செல்வாக்கு செலுத்தக்கூடிய விதத்தில் அந்த சட்டங்கள் இயற்றப்படுகின்ற போதுதான் தமிழ் மக்களுக்கு எதிரான சட்டங்கள் இயற்றப்படுகின்ற போது அவற்றை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்களாக அவர்கள் மாற்றமடைவார்கள். எனவே அந்த சட்டம் இயற்றுகின்ற போது தமிழ் மக்களுக்கு எதிரான சட்டங்கள் இயற்றப்படுகின்ற போது அதில் செல்வாக்கு செலுத்துகின்ற அந்த அதிகாரம் அல்லது பலம் என்பது பாராளுமன்றத்தில் போதாமல் இருக்கின்றது. அதற்கான ஒரு மாற்று பொறிமுறை வேண்டியே அந்த அத்திவாரத்தை அடிப்படையாக கொண்டுதான் நாட்டில் கடந்த கால கசப்பான நிகழ்வுகள் இடம்பெற்றது. நல்லிணக்கம் என்பது எல்லோருக்கும் வேண்டும் என்று சர்வதேசம் கூறுகின்றது போன்று நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் என்பது அவசியமானது. அதில் மிக முக்கியமான நல்லிணக்கம். ஆனால் தமிழ் மக்கள் ஈடு செய்ய முடியாத இழப்புகளின் மத்தியில் அரசியல் தீர்வுக்காக வேண்டி இயங்குகின்றவர்கள் மத்தியில் நல்லிணக்கத்தை பேசுவதற்காக வருபவர்கள் தமிழ் மக்களுக்கான தீர்வு என்ன என்பதை முன்னிறுத்த வேண்டும். அதை முன்னிறுத்தி கொண்டுதான் அந்த நல்லிணக்கம் தொடர்பான பேச்சுக்கு தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் மக்களை தலைமையேற்கின்ற அரசியல் கட்சிகளை சந்திப்பதற்கு அல்லது தமிழ் மக்கள் வாழுகின்ற நிலப்பரப்புகளை நோக்கி இலங்கையினுடைய ஆட்சியாளர்கள் வர வேண்டும். வெறுங்கையை வீசிக்கொண்டு தமிழ் மக்கள் மத்தியில் வந்து வார்த்தை யாலங்களால் அரசியல் செய்து இந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது. எனவே மக்கள் தெளிவு கொண்டதாக நாங்கள் மாற வேண்டும். இன்று சர்வதேசம் விடாப்பிடியாக இருக்கின்றது நல்லிணக்கத்தை ஏற்படுத்துமாறு. அப்ப நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சொல்லொண்ணாத துயரங்களை அனுபவித்தவர்கள் தமிழ் மக்கள் என்ற அடிப்படையில் ஏதோ ஒரு அடிப்படையில் தமிழ் மக்களுக்கு நியாயமான தீர்வு வழங்கப்பட்டால் மாத்திரமே அந்த நல்லிணக்கம் ஏற்படுத்தப்பட்ட ஒன்றாக மாற்றமடையும். வெறுங்கையை வீசிக்கொண்டு தமிழ் மக்கள் மத்தியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது. காரணம், அரசியல் தீர்வுக்காக வேண்டி தமிழ் மக்கள் கடந்த காலங்களில் சொல்லொண்ணாத துயரங்களையும் ஈடு செய்ய முடியாத இழப்புகளின் மத்தியில், ஒரு இனப்படுகொலையின் மத்தியில் இந்த அரசியல் தளங்களை கட்டமைத்திருக்கின்றார்கள். எனவே தமிழ் மக்களை திருப்திப்படுத்துகின்ற வகையில் ஒரு தீர்வு மக்கள் முடிவெடுத்து, தீர்வு என்பது எப்பொழுதும் மக்களினுடைய தெரிவாக இருக்க வேண்டும். தமிழ் மக்கள் எதை எதிர்பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படையில் ஒரு பொது வாக்கெடுப்பின் அடிப்படையில் அந்த தீர்வு முன்மொழியப்படுகின்ற போது அந்த தீர்வு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தீர்வாக இருக்கும். இதற்கு சர்வதேச நீதியரங்குகளும் அதற்குரிய ஆதரவை வழங்கும், நிச்சயமாக வழங்கும். எனவே தமிழ் மக்கள் ஒரு அரசியல் புரிதல் அற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை காரணம் காட்டி தமிழ் மக்களை முட்டாளாக மாற்றி அந்த முட்டாள்களினுடைய தளத்தில் அரசியல் செய்கின்றவர்களாக தமிழ் மக்களினுடைய அரசியல் தலைவர்கள் ஒருபோதும் மாற்றமடையக்கூடாது. எனவே மக்கள் என்பவர்கள் எங்களுடைய காலத்துக்கு பின்னரும் இந்த தளத்தில் மக்கள் உரிமையோடு சரியான அரசியல் தெளிவு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அடுத்த தலைமுறையும் அந்த தெளிவு கொண்டதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் சரியான ஒரு அரசியல் புரிதல் கொண்ட மக்கள் கூட்டமாக தமிழ் மக்களை மாற்றி அந்த மக்கள் கூட்டத்திற்கான அரசியல் தீர்வை அவர்களே பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் அந்த வழிகளை ஏற்படுத்த முடியும். எனவே அன்புமிக்க அரசியலாளர்கள் மக்களை முன்னிறுத்தி அரசியல் செய்கின்றீர்கள். எனவே மக்களை ஏமாற்றுகின்ற விதத்தில், விலை போன விதத்தில் இந்த அரசியலை கட்டமைத்து விடக்கூடாது. தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம். மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல், வரலாறு, ஆன்மீகம், அறிவியல் எல்லாவற்றிலும் தன்னை ஒரு தனித்த இனமாக இந்த பூமி பந்தில் நிலைநிறுத்திக் கொண்ட 13 கோடி தமிழ் மக்களினுடைய உறவுகளாகவே உலகம் முழுமைக்கும் வாழுகின்ற தமிழர்கள் இருக்கின்றார்கள். இன்று எல்லாவற்றையும் இழந்திருக்கின்றார்கள். எனவே அந்த உறவுகளினுடைய பலத்தில் தமிழ் மக்களினுடைய அரசியல் கட்டமைக்கப்பட வேண்டும். யாருக்கும் சோரம் போன விதத்தில் அந்த அரசியல் கட்டமைத்து முன்னகர்த்தப்படக்கூடாது என்கின்ற அந்த அன்பான வேண்டுகோளை விடுத்து, எப்பொழுதும் அரசியல் தெளிவும் புரிதலும் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். முதல் மக்கள் பலமடைய வேண்டும். மக்களினுடைய பலன்தான் அந்த திரட்சி தான் மக்களினுடைய அரசியல் பலம். இன்று தமிழ் மக்கள் எது ஒன்றிலும் பலமடையாதவர்கள். நிதி என்று சொன்னால் வங்கி முறைமைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். தமிழ் மக்களினுடைய நிதி ஒருங்கிணைக்கப்படக்கூடிய அந்த வெளிகள் ஏற்படுத்தப்பட வேண்டியிருக்கணும். அது ஏற்படுத்தப்படவில்லை. அரசியல் என்று சொன்னால் மக்களையும் மண்ணையும் வளங்களையும் அடுத்த தலைமுறையும் பாதுகாப்பதற்குரிய கட்டமைப்புகள் மக்கள் மத்தியில் ஊடுருவிய கட்டமைப்புகளாக இப்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அதுவும் இல்லை. வெறுமனே வாக்கு வங்கி அரசியலை மாத்திரம் கட்டமைத்துக் கொண்டு இந்த கட்சி அரசியலுக்குள் மக்களை வைத்திருப்பதனால் மக்கள் பலமடையப் போவதில்லை, அரசியல் தீர்வு வழிகளும் பலமடையப் போவதில்லை. மாறாக சுகபோக வாழ்க்கையை, சுயநல அரசியலை கட்டமைத்துக் கொள்ள முடியும். எனவே எப்பொழுதும் மக்கள் அரசியல் தெளிவு கொண்டவர்களாக ஒவ்வொருவரையும் பார்க்க வேண்டும். இப்போது இருக்கின்ற எந்த ஒரு அரசியல் கட்சிக்குள்ளும் மக்களுக்கான அரசியல் கட்டமைக்கப்படவில்லை. எனவே மக்களுக்கான அரசியல் கட்டமைக்கப்படும் வரையும் நாங்கள் அந்த அரசியல் கட்சிகளுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதற்கு அரசியல் தெளிவு வேண்டும். அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூறுவதையெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்க முடியாது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்பொழுதும் அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள், அந்த பிரதிநிதிகள் அல்ல, அவர்கள் மக்களினுடைய பிரதிநிதிகள். எனவே மக்களினுடைய இதய துடிப்பாக, மக்களுடைய குரலாக செல்லுகின்ற இடமெல்லாம் குரல் எழுப்பக்கூடியவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். அந்த நிலைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை அல்லது அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை மக்கள் மாற்ற வேண்டும். அதுதான் மக்களினுடைய பலம். அதற்கு மக்கள் அரசியல் தெளிவு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். எனவே எப்பொழுதும் தமிழ் மக்கள் சுயத்தை இழக்காதவர்கள், எப்பொழுதும் சுயத்துடன் எங்களுடைய தனித்துவமான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த பதிவு முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.